ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லாஸ்ட்டாக இந்த வீடியோவோட பழைய அப்டேட்டில் உங்களுக்கே தெரியும், நம்ம இந்த wild mask female parblue mask male இந்த ரெண்டையுமே பேர் பண்ணி mask குவாலிட்டி அண்ட் அதோட காலரோட விட்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அப்பா, அப்போ நான் பிடிச்சிட்டா? ah, அந்த ஒண்ணு. அப்பா, அப்பா,
இதில் பார்த்திங்கன்னா இந்த wild mask blue split, so நமக்கு நிறைய ப்ளூ சிக்ஸுமே கிடைக்கும் அப்படின்னு ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
அப்பா, நான் தொட்டு பார்த்தோம், அதே கிடக்கு.
ஆக்சுவலாக இந்த தடவை பார்த்திங்கன்னா நமக்கு மூணு சிக்கு ஹேட்ச் ஆகிருக்கு. இதை பேர் பார்த்திங்கன்னா அதுவே நல்லாவே சிக்கை கேர் பண்ணிக்கும். ஸோ நமக்கு அதோட சிக்குகளை நம்ம வேறு பேருக்கு மாற்றி வச்சு எடுக்கணும், அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே இல்லை. மூணு சிக்குமே சேஃபாக தான் இருக்குது. இந்த பேரண்ட் ஆனால் லைட்டாக ஃபெதர் ப்ளக்கிங் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அந்த பேர்ட்ஸோட குஞ்சுங்களோட எல்லாத்தோட இறக்கைகளையும் லைட்டாக பிச்சிருக்கு. அது பிரச்சனை இல்லை, மோல்டிங்கில் நமக்கு ரெடி ஆயிரும். நமக்கு பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது சிக்கு பார்த்திங்கன்னா பர்பிளூ mask தான். mask நல்லாவே வந்துடும், காலரும் கண்டிப்பாக நல்ல குவாலிட்டியில் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ப்ளூ mask தான். ரெண்டும் ப்ளூ மாஸ்கில் ஒயிட் காலர் வரக்கூடிய சிக்கு. mask உங்களுக்கு இப்போவே தெரியுது. இந்த ஃபெதர் ப்ளக்கிங்னால உங்களுக்கு கரெக்டாக அதோட காலரை ஐடென்டிஃபை பண்ண முடியலை. அதை அடுத்தடுத்த அப்டேஷனில் நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். இந்த சிக்ஸ் பார்த்திங்கன்னா மூணுக்குமே நல்ல காலரும் நல்ல மாஸ்க்கும் வரும். மோல்ட் ஆகும்போது அதுவும் சில மியூட்டேஷன்ஸில் பார்த்திங்கன்னா சிக்ஸு நெஸ்ட் அவுட் ஆகி ஃப்ளைங்கில் இருக்கும்போது அதோட ப்ராப்பர் குவாலிட்டி, மாஸ்கோட குவாலிட்டி தெரியறதில்ல. அது பார்த்திங்கன்னா ஃபுல் மோல்டிங் ஆனதுக்கப்புறம் ஆஃப்டர் செகண்டு மோல்டிங், அதாவது ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் தாண்டும் போது தான் அந்த சிக்கோட குவாலிட்டி, mask quality, அதோட காலர் குவாலிட்டி பக்காவாக தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடியே அது வருமா வராதாங்கிறத நம்ம பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஒர்க் அவுட் பண்ணுற சிலருக்கு தெரியும் இதோட mask எப்படி இருக்குது, காலர் வருமா வராதா அப்படின்னு. ஸோ இந்த வாட்டி நமக்கு மூணுமே ப்ளூ சீரீஸில் தான் கிடச்சிருக்கு. லாஸ்ட் கிளச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளூ ரெண்டு க்ரீன் சீரீஸ் கிடச்சி. க்ரீன் பார்த்தீங்கன்னா வைல்டு mask சிக்கு ரெண்டு, ரெண்டு பார்த்தீங்கன்னா பர்ப்ளூ மாஸ்க்கு. நாலுமே நல்ல காலர்ஸ் மாஸ்கோட தான் இருக்குது. அது நம்ம கொஞ்சம் மோல்ட் ஆகி அதோட ரிசல்ட்டுக்காக தான் நம்ம வச்சுருக்கோம். அடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.